ஆ வணக்கம்.
வணக்கம் சாமிஜி. நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான பட்ட நாள் எது சாமி?
என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்ட நாள் என்ன அப்படின்னா, நாங்கள் திருச்சியில் சே சாரி சேலத்தில் திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் ஜிவிஎன் மஹாலில் நாங்கள் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக மீட்டிங் போடுறோம். வர்ற எல்லா மக்களுக்கும் அனுமதி இலவசம், மரக்கன்று இலவசம் கொடுப்போம். ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நடத்துவோம். அப்போ நடத்தும் போது எங்களுடைய இந்த புக்கு சூட்சும ஞான திறவுகோல் இந்த புத்தகம் பார்த்தாங்கன்னா ரெண்டு மூணு தடவை நாங்கள் கொண்டுட்டு போய் கொண்டுட்டு போய் பார்த்தாங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் விற்றுரும். ஒரு தடவை நான் வந்து ஜிடிஎன் டிவியில் பேசிட்டு அங்கே காலைல பத்து மணிக்கு அங்கே நான் வர்றேன். பார்த்தா ஒரு ஒரு பர்லாங்க்கு மக்கள்கள் வந்து வரிசையில் நிற்கிறாங்க புக்கு வாங்கிறதுக்காகவே. அன்னைக்கு தான் என் வாழ்க்கையில் வந்து அளவு கடந்த எனக்கு ஒரு சந்தோஷம், சரஸ்வதி கொடுத்த ஒரு இது இந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குன்னு மக்கள்களும் இதை வந்து தமிழகம் முழுவதும் இந்த புத்தகத்தை படித்து எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு உள்ளே இருக்க விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சூட்சும ஞான திறவுகோல் அப்படின்னு உண்மையிலேயே அது சூட்சுமம் தான். அந்த ரகசியத்தை வெளிப்படையாக நீங்கள் உடைச்ச ஒரே நூல் இந்த நூல் தான் அப்படின்னு அந்த ஒரே நாளையில் எங்களுக்கு வந்து பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு புக்கு ஓடிச்சு. இது வரைக்கும் யாருக்கும் அப்படி ஓடி இருக்காது, எங்களுக்கு அந்த மாதிரி ஓடிச்சு. அங்கே அந்த மண்டபத்து ஓனரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு அன்னைக்கு தான் என் வாழ்க்கையில் அளவு கடந்த ஒரு சந்தோஷப்பட்ட நாள்னு சொல்லலாம்.
சரிங்க சாமி, நன்றி சாமி.